இன்று பொதுவாக வந்து இலக்கிய கழகங்கள் வந்து தமிழ் தமிழ் சார்ந்த பணிகள் மாத்திரம் செய்வாங்க. ஆனா வந்து ஒவ்வொரு மடத்தின் மாடாதிபதிகள் ஆரம்பிக்கும் போது அவங்க வந்து தமிழ் சார்ந்த பணிகளோட சமூக பணிகள்லையும் ஈடுபட்டாங்க. அந்த வகைத்துல வந்து மக்களுக்கும் செய்த உதவி, செய்கின்ற உதவி இலக்கியங்களுக்கும் ஈக்குவலா பார்த்தாங்க. அந்த வகையில வந்து நம்ம சிரா இலக்கிய கழகம் முதல் முதல்ல ஒரு சோசியல் ஆக்டிவிட்டீஸா ஒரு முக்கியமான தலைப்பை டாபிக்கை தேர்ந்தெடுத்து ஒரு இரத்த தான முகாமை நடத்தி இங்கே அதனுடைய பாராட்டு விழாவும் நடத்திட்டு இருக்காங்க. குறிப்பா வந்து இந்த அமைப்பினுடைய தலைவர் கேதரின் மேடம் அவர்களுடைய முயற்சி, ராம் சாரினுடைய முயற்சி, சஃபி சாரினுடைய முயற்சி மற்றும் ஏனைய இந்த குழுவினுடைய முயற்சி இந்த முகாமில் முக்கிய பங்கை வைத்துள்ளது. இந்த விழாவில் கலந்து கொண்ட வந்துள்ள நம் பத்மஸ்ரீ சுப்புராமன் ஐயா அவர்களுக்கும் நமது விஜயகுமார் சார் அவர்களுக்கும் மற்றும் ஏனைய கவிஞர்களுக்கும் ஃபாஸ்ட் பாபு அவர்களுக்கும் என் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். பொதுவாக வந்து நம் தமிழ் இலக்கியத்துல வந்து தானம், ஈகை, கொடை இது வந்து சங்ககால நூல்களா இருந்தாலும் சரி, நவீன நூல்களாக இருந்தாலும் சரி, இந்த மூணையுமே எதுவுமே விட்டது கிடையாது. அது ஆரம்பத்துல இருந்து, அதாவது அகத்தியர் காலத்துல இருந்து கண்ணதாசன், அதுக்கு பின்னாடி வந்தவங்க யாரா இருந்தாலும் இந்த ஈகைத்தன்மை, கொடைத்தன்மையை, தானத்தை பத்தி குறிக்காத நபர்களே கிடையாது. ஸோ அந்த வகையில வந்து நமக்கு உடலுக்கு அவசியமான ரத்தம், உயிருக்கு அவசியமான ரத்தம், பிறப்புக்கு அவசியமான ரத்தம், வாழ்வதற்கு அவசியமான ரத்தம், உழைப்புக்கு அவசியமான ரத்தம், நம் உணர்வுக்கும் அவசியமான இரத்தத்தையும் அதன் நாள் கொடுக்கக்கூடிய நன்மைகளையும் இங்கு ஒரு சில வார்த்தை கூற விளைகின்றேன். பொதுவா வந்து நம்ம இதிகாசங்கள்ல குறிப்பா மகாபாரதத்தை எடுத்துக்கிட்டோம். அதுல வந்து யாரு சிறந்த கொடையாளின்னு ஒரு கேள்வி வரும். தர்மரா இல்ல கர்ணனான்னு. அப்ப வந்து கிருஷ்ணர் எல்லாம் ஆக்கல் காத்தல் அழித்தல் அனைத்தும் கிருஷ்ணன் தானே. சரி நீ வா அர்ஜுனா, நான் உன்னை கூட்டிட்டு போய் காமிக்கிறேன் யாரு சிறந்ததுன்னு அவன்கிட்ட நீனே உணர்ந்துக்கிறவான்னு கூட்டிட்டு போறாரு. அப்ப வந்து அர்ஜுனன் கூட்டிட்டு முதல் தர்மர்கிட்ட போறாரு, அவர் மூத்தவர். அப்புறம் க கண்ணன் எப்பவுமே டெக்னிக்கா இருப்பார். டெக்னிக்னா சரி அவர்கிட்ட போய் கண்ணன்ட்ட உலர்ந்த ஒரு காஞ்சி போன சந்தனக்கட்டையை கேட்போம் அப்படின்ட்டு போவோம். மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. தர்மர் என்ன சொல்லிடுவாரு, இப்ப மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு, உலர்ந்த கட்டையெல்லாம் கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டாரு. ஒண்ணு சரி வாப்பா நம்ம வரோம், காஞ்ச ஒண்ணு வந்து வாங்கிக்கலான்ட்டு கர்ணன் வீட்டுக்கு போயிருக்காங்க. கர்ணன் வீட்டுக்கு போனோம்னா அவன் வந்து வந்தவொடனே என்னன்னு கேட்டான். அவன் நினைக்கிறது எப்பவுமே கொடுக்கறது தான். அதனால டக்குன்னு உள்ள போய் ஒரு கோடாரியை கொண்டு வந்து கதவுல இருந்த சந்தனமெல்லாம் கட்டி கொடுத்துட்டான். இதுல உனக்கு புரியும் அது யாரு அப்படின்னு. அதனாலதான் கொடைவள்ளல் கொடைத்தன்மைண்டா கர்ணனைத்தான் கூப்பிடுவாங்க, கர்ணனைத்தான் சொல்லுவாங்க இந்த உலகம் இருக்கிற வரைக்கும். அது மாத்திரம் இல்லை, அவன் வந்து அவனுக்கு வந்து கவச குண்டலத்தோட பிறந்தவன். அதை ஒருத்தன் வந்து கேட்ட உடனே அதே நம்ம உயிர் போனாலும் பரவாயில்ல, ஏன்னா அதுக்கெல்லாம் கேடயம் அவனுக்கு. அவனை சாகா வர மாதிரி அவனுக்கு வந்து அவனை ஒரே இதுல கொல்ல முடியாது, ஆறு வகையா கொல்லுவான் கிருஷ்ணன். அதுல வந்து இந்த கவச குண்டலத்தை தானமா வாங்கி கொல்லுவான். அடுத்து வந்து அவன் செய்த தர்மத்தையே தானமா கொடுத்து உயிரை விடுவான். அந்த தன்மைனாலும் அவனுக்கு. அதே மாதிரி தமிழ்ல சிபி சக்கரவர்த்தி அவன் தெரியும் எல்லாத்துக்கும். அவன்கிட்ட ஒரு புறா வந்துச்சுன்னா அவன்கிட்ட இருக்கிறதால அவன் கேட்கறது எதுவும் இல்லை. ஒரு கழுகு வேடத்துல விரட்டிக்கிட்டு வந்த புறாவை வந்து அவன் சதையை வேணும்னு கேட்டோம்னா டக்குன்னு வெட்டி கொடுத்துட்டான். அதே பத்தாவது நாள் என்னையே எடுத்துக்கன்னு சொல்றான். அப்படி கொடைத்தன்மை உள்ளவர்கள். சோ அந்த வகை கொடைத்தன்மை இன்று வரைக்கும் நம் தமிழர் சமுதாயத்துல இளைஞர்கள்ல எழுச்சியா நடைபெற்று கொண்டிருக்கின்றது என்று இந்த முகாம் நம்மள்கிட்ட நிரூபிச்சிருக்கு. இளைஞர்களுடைய ஒரு எழுச்சி, ரத்தத்தை அவங்களாம் முன் வந்து விரட்டி பிடிக்காம ஒரு நடமாடும் வள்ளல்களா அவ்வளவு இளைஞர்களும் இருக்கிறார்.
ஏன்னா கேட்டவுடனே அவன்கிட்ட காசு இல்லை, பணம் இல்லை, என் ரத்தத்தை எடுத்துக்கன்னு அதுதான் சொல்றாங்க. அதுக்காக அவன் பணம் காசு கேட்கல. முத முதண்டு உறுப்பு தானம்னு ஆரம்பிச்சதே இந்த ரத்த தானத்துல இருந்துதான். அதுக்கு எடுத்துக்காட்டு நம்ம தமிழர் சதையா இருந்தாலும் கொடுக்கறதுக்கு ரெடியா இருந்தான். சோ உயிரோட இருக்கிறவங்க சாகிறவங்களை காப்பாற்றக்கூடிய ஒரு உன்னத தானமா இந்த ரத்த தானம் இருக்கு. செத்துக்கிட்டு இருக்கவனுக்கு அவனுக்கு உயிர் கொடுக்குற மாதிரி. அதாவது இது மாதிரி உயிரோட இருக்கிறவங்களும் உயிர் வாழவும் தானம் பண்றாங்க உறுப்புகளை, செத்தும் கொடை கொடுக்குறாங்க உறுப்புகளை சில பேர். அது மாதிரி நம்ம தமிழர்கள் வந்து ஒரு ரத்தம்னா நம்ம தமிழர்களுக்கு அது வீரத்தையும் தியாகத்தையும் குறிக்கக்கூடிய ஒரு சொல். சங்க காலத்துல நூல்கள்ல வந்து ரத்த தானம்லாம் ஒன்றும் சொல்லலை, அதனுடைய வீரம், அவனுடைய தியாகம், இதை குறிக்கக்கூடிய ஒரு பொருளா தான் இருந்திருக்கு. அந்த ரத்தத்தை நம்ம கொடுக்கறதுல பெறுறதுல எவ்வளவோ பயன்கள் இருக்கு. உறுப்பு தானம் மாதிரியே ரத்த தானம். வாங்க சார், சரி சார். ஸோ அது சங்க காலத்துல வந்து ரத்தம் வந்து ரொம்ப வாழ்க்கைக்கு ஒரு ஆதாரமா இருக்கு. நம்ம உயிர் வாழணும்னா இவ்வளவு ஒரு மூளை இருக்குன்னா மூளை உயிர் வாழ்றதுக்கு ஒரு வினாடிக்கு நூறு எம்எல் ரத்தம் பாஞ்சுக்கிட்டு இருக்கணும். இருதயம் உயிரோடு இருக்கணும்னா இருதயம் தான் ரத்தத்தை பம்ப் பண்ணி எல்லாம் அமுக்குது, அதுக்கே ரத்த ஓட்டம் தேவைப்படுது. ஸோ ஒவ்வொரு உறுப்பும் உயிர் வாழ்வதற்கு ஒரு குறிப்பிட்ட லெவல் அந்த லிட்டர்ல உடம்புல ரத்தம் இருக்கணும். அந்த அளவுல வந்து காயங்கள் ஏற்படுறதுனாலோ அல்லது ரத்த உற்பத்தி குறைவதனால் ஏற்படுறதுனாலோ இந்த நிலை ஏற்படும் போது அதுக்கு மருந்து வந்து ரத்தம் தான், எந்த மாத்திரையுமே கிடையாது. அதனால வந்து இந்த இரத்த கொடையாளிகள்லாம் வந்து ஒரு மருத்துவருக்கு மேல அவங்களேயே மருந்தாங்கி இங்க வந்து சேவை பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு அந்த ரத்தத்தை அதை இல்லாட்டி வேற இது செயற்கை ரத்தம் கொடுப்போம், அந்த மாத்திரை கொடுப்போம், மருந்து எதுவுமே எடுபடாது. ஸோ அந்த வகையில வந்து ரத்தத்துக்கு இணை ரத்தம் தான். ஸோ அதனால இது கொடுக்கறதுனால ஒரு உயிரை காப்பாத்துறது மாத்திரம் இல்லை, சமுதாயத்தினுடைய ஒரு குடும்பத்தை காப்பாத்துறது. ஒரு குடும்ப தலைவனுக்கு ஒண்ணு ஏற்பட்டுருச்சு, சம்பாதிக்கிற ஒரு குழந்தைக்கு ஏற்பட்டுருச்சு, அவங்களுடைய ரத்தமோ அல்லது அவனுடைய உடலில் ஓடக்கூடிய ரத்தத்திற்கு ஒத்துக்கொள்ளக்கூடிய ரத்தத்தையோ நம்ம செலுத்தி அவங்க உயிரை காப்பாத்துறோம்.
திடீர்னு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருப்பாங்க, இந்த ரத்தம் வேணும்னோடனே அடுத்த செகண்ட் அந்த வாட்ஸ்அப்ல நான் தர்றேன் நான் தர்றேன் நான் தர்றேன்னு எவ்வளவோ பேர் வர்றாங்க. ஒரு கிட்னி போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, இன்னைக்கு கிட்னி வேணும் அப்படிங்கும்போது கிட்னியை பணமே வாங்காம கொடுக்கறதுக்கு எவ்வளவோ பேர் வர்றாங்க. இதுதான் மனித நேயம். ஸோ இந்த மனித நேயத்தை வந்து நிலைநாட்டக்கூடிய முதல் தானம் வந்து இந்த ரத்த தானம். ஏன்னா வசதிகள் இருக்கலாம், ஒரு கோடீஸ்வரனா இருக்கலாம், அவனுக்கு தேவை வந்து பணத்தை அவன் சாப்பிட போறதில்லை, அடிபட்டா ரத்தம் வேணும். வசதியானவனுக்கு என்ன தொந்தரவு வரும்? ஹார்ட் அட்டாக் வரும். ஹார்ட் அட்டாக்கு இதயத்தை திறந்து சர்ஜரி பண்ணணும், எட்டு பாட்டில் ரத்தம் வேணுமாங்க. எட்டு பாட்டிலுக்கு இந்தப்பா உனக்கு ஏபி குரூப் வேணும், இந்த ஒரு பத்து லட்ச ரூபா தரேன் கொடுன்னா எவனும் பணத்துக்காக கொடுக்க மாட்டான். ரேர் வகை ரத்தமா இருந்தாலும் அதை வந்து அவன் மனம் வந்து கொடுத்தால்தான் அது வந்து அதனால பயனும் கிடைக்கும், அந்த பெறவனுக்கு பயனும் கிடைக்கும். ஸோ அந்த வகையில வந்து மனது ஒவ்வாம யாரையும் வந்து வலுக்கட்டாயமா இந்த தானத்தை செய்ய முடியாது இந்திய சட்டப்படி. நம்ம தெரிஞ்ச குழந்தையாக இருந்தாலும் ரத்தத்தை எடுக்கிறதற்கோ உறுப்பை எடுக்கிறதற்கோ அவனுடைய அங்கீகாரம் வேணும். அவன் இறந்த நிலையில் இருந்தால் அவனுடைய குடும்பத்தாருடைய அங்கீகாரம் வேணும். குடும்பத்தாரும் இல்லை என்றால் சட்ட ரீதியாக அமைக்கின்ற குழுவின் மூலம் அந்த அனுமதியை பெற வேண்டும். இறந்தவங்க உடல்ல வந்து ரத்தத்தை எடுக்க முடியாது, அது இறந்த உடனே உறைஞ்சிரும். ஸோ அதனால உயிரோடு இருக்கிறவங்கள்ட்ட அந்த ரத்தத்தை எடுக்க முடியும். ஒரு குறிப்பிட்ட வயசு இருக்கு, சின்ன குழந்தைங்க ரத்தத்தை எடுக்க முடியாது. அது மாதிரி ரொம்ப வயசானவங்கள்ட்ட எடுக்க முடியாது. வள்ளுவன் சொல்ற மாதிரி நல்ல உடல் வாகோட உடல் கட்டோட நோய் நொடி இல்லாம இருக்கிறவன் தான் ரத்தமே ஒவ்வொன்றுக்கும் தகுதியை வள்ளுவன் சொல்லியிருப்பான். அதுல வந்து இதுவும் ஒரு தகுதி. அவன் வந்து கல்லுண்ணாம இருந்திருக்கான், கல்லுண்ணாமைக்கு ஒரு அதிகாரமே கொடுத்துருக்கான். அவன் வந்து ஒரு பாலுறவு மூலம் நோய்களை பெறாதவனாக இருக்க வேண்டும். அதாவது பாலுறவு நோய்களோ மஞ்சக்காமாலை போன்ற கிருமி தொற்றுகளோ இல்லாமல் இருக்காங்க. இதெல்லாம் நல்ல ஒழுக்கம் இருக்கிறவங்கள்ட்ட தான் இருக்கும். இப்போ ரத்தம் கொடுக்க வர்றவங்க எல்லாம் வந்து ஒழுக்க சீலர்களாக இருப்பதனால் துணிவாக என் உடலில் ஒரு நோயும் இல்லை என்று முன் வந்து தருகிறார்கள். இல்லாட்டி நான் பரிசோதனை பண்ணி பார்த்துக்கிறேன், டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கிறேன், அப்படி யாரும் வந்து செய்யறதில்லை.
அவங்க வந்து இந்த குரூப்பு அந்த குரூப்புன்னு அவனுக்கே தெரியாது. முத முதல்ல ரத்தம் கொடுக்குறவனுக்கு என்ன குரூப்புன்னு டெஸ்ட் பண்ணது பின்னாடி தான் தெரியும். சமயத்துல அது ரேர் குரூப்பா இருக்கும். ஸோ அதெல்லாம் அவன் வந்து ஒரு பொருட்டா நினைக்காம அவன் மைண்ட்ல ஒன்னே ஒண்ணு கருணை நினைச்ச மாதிரி கொடுக்கணும், அவ்வளவுதான். இதுக்காக என்ன பயன் இருக்கு? மழை பெய்யுது, காத்து பெய்யுது, வசதியானவங்க கொடுக்கணும், ஏழைக்கு கொடுக்கணும் அப்படின்லாம் நினைக்காம கொடுக்கணும். இங்கேயும் கருணை வந்து தான் நிக்கிறான். ஒரு முன்னுதாரணம். நினைச்சிட்டா அதை செய்யறாங்க. நம்ம மாணவர்கள் வந்து இதை செய்யணும், இது கொடுக்கணும், கொடுத்துட்டு போகணும். அவனுக்கு இத்தனை நாள்ல இந்த ரத்தம் ஊறும்னு கூட தெரியாது. ஒரு முன்னூத்தி ஐம்பது எம்எல் ரத்தம் எத்தனை நாள்ல ஊறும், நான் செத்து போயிடுவேனா? எவனாவது ஒருத்தன் கேள்வி கேட்டானா ரத்தம் கொடுக்கறதுனால ஏதாவது பண்ணுமா, எதுவும் பேசுமா? எதுவுமே கேட்க மாட்டாங்க. போனோம்னா என்ன, இதை படுக்கணுமா, படுத்துட்டு கையை நீட்டுமா, நீட்டு ஊசி இன்னும் கொஞ்சம் வலிக்கும்பா, வலி, சரி அவ்வளவுதான். They will feed us. அதாவது தாய் வந்து குழந்தைக்கு பால் ஊட்டுற மாதிரி இறந்துகிட்டு இருக்கிற நோயாளிகளுக்கும் இறக்க வாய்ப்புள்ள நோயாளிகளுக்கும் உயிர் கொடுக்கும் கருவியா இந்த இரத்த தான டோனர்கள் இருக்காங்க. அந்த வகையில நம்மளால கொடுக்க முடியலன்னு ஆதங்கம் வருது. கொடுக்குறவங்களை பாராட்டணும். இதை பாராட்டுறதுக்கு தான் இந்த நிகழ்வு. ஒரு இலக்கியம் சார்ந்த ஒரு அமைப்பு நடத்துது. பொதுவா வந்து இந்த இரத்த தானத்துல கொடுக்கறதுனால நமக்கு அயன் கண்டென்ட் அளவோட இருக்கு. அது மூளையில எல்லாம் படியாம பாதுகாக்குது நம்மளை. அயன் மூளையில படிஞ்சா டிமென்ஷியாங்கிற நோய் சீக்கிரம் வந்துடும். ஸோ அதோட ரத்தம் கொடுக்கறதுனால யாருக்கும் எந்த பாதிப்பும் வராது. ஒரு லேடி இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க பருவமடைந்த காலத்துல இருந்து மாசத்துக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு எம்எல் ரத்தம் வெளியாகிட்டே இருக்கு. அதனால அவங்களுடைய உடல்நிலை எந்த பாதிப்புமே வர்றதில்லை. ஸோ ஆண்களுக்கும் அதே மாதிரிதான் ரத்தம் இவங்க டோனரா கொடுக்கும்போது, லேடிஸ் டோனரா கொடுக்கும்போது அவங்களுக்கு எந்த பக்க விளைவுமே வர்றதில்லை. அப்படி இறைவனுடைய உடல் கட்டமைப்பு இருக்கு. அது வந்து நம்ம எலும்பு மஞ்சையில உற்பத்தி ஆகிக்கிட்டே இருக்கு. ஒண்ணு உற்பத்தி ஆகுதுன்னா சிவப்பு செல்லு வந்து இத்தனை நாள் இருக்கணும், நூத்தி இருபது நாள்னா நூத்தி இருபது நாள் செத்து போகும். செத்து போக போக வந்து சில நோய்கள்னால ரத்தம் உற்பத்தி ஆகாம இருக்கலாம். ஆனா அந்த ரத்தத்தில் உள்ள மஞ்சை, எலும்பு மஞ்சை வந்து அது உற்பத்தி ஆகிக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால டோனர்கள் வந்து இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஆறு புள்ளி எட்டு மில்லியன் யூனிட் ஒரு வருஷத்துக்கு ரத்தம் கலெக்ட் பண்றாங்க.
உலகத்துல வந்து இந்த ரத்தத்திற்கான வங்கியே வந்து ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வார் தான் தயார் பண்ணாங்க. இந்தியாவில் அது வரையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாவது வருஷம் தான் முதல் இரத்த ஆஹ் வங்கியே உருவாகுது. இது மாதிரி ரத்தத்தை மனிதனுக்கு மனிதன் மாத்தலான்னு ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறுல தான் அதை கண்டுபிடிச்சாங்க. இன்னைக்கு வரைக்கும் இந்த இரத்த தானம் மூலம் எவ்வளவோ பேர் பயன்பெற்றிருக்காங்க. அதோட சமுதாயமும் பயன்பெற்றிருக்கு. இந்த வகையில வந்து நம்ம வந்து ரத்தத்தை கொடுக்கறதோடு மட்டும் இல்லாம ரத்தத்தை வாங்குறவங்களுக்கு வந்து அவங்களுடைய உறுப்புகள் பாதுகாக்கப்படுது. டயத்துல வந்து நம்ம ரத்தத்தை கொடுத்துட்டோம்னா அவங்க மூளைச்சாவு அடையாமல் பாதுகாக்கப்படுறாங்க. மூளைச்சாவு அடைஞ்சிட்டா இந்த ரத்தம் கொடுத்தும் அவன் மற்ற உறுப்புகளை விற்கிற அளவுக்கு, அதாவது டொனேட் பண்ற அளவுக்கு ஆயிப்போம். விற்கிறதுன்னு சொல்லக்கூடாது, மூளைச்சாவுங்கிற நிலையை அதை வச்சு இப்ப வியாபாரம் ஆக்கிடுறாங்க. அந்த வகையிலிருந்து நம்மளை கடவுள் பாதுகாத்துக்கிட்டு இருக்கான். ஏன்னா நம்ம தமிழர் பண்பாடு கலாச்சாரம் வந்து இறை நம்பிக்கையில உருவானது, மொழி நம்பிக்கையில உருவானது. இது வந்து ரொம்ப முக்கியமான கருத்து. ரத்தத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து நம்ம கலாச்சாரப்படி ஒவ்வொரு மதத்திலையும் ரத்தத்தை புனிதமா நினைக்கிறாங்க. ஒரு ரத்தம் ஒரு இந்துக்கள் கலாச்சாரத்துல வந்து முஸ்லிம்கள் கலாச்சாரத்துல பலி கொடுப்பாங்க, ஆட்டை அறுத்து. அவங்க ரத்தத்துக்கு பதிலாக அவங்க சில இதுல வந்து ஒரு வீரத்தை பாதுகாக்கிறதுக்கு, வீரத்தை வெளிப்படுத்துறதுக்கு வந்து ரத்த திலகமிட்டு சண்டைக்கு அனுப்புவாங்க. இது மாதிரி ரத்தம் வந்து நம்மளுடைய பழக்க வழக்க வணக்கத்திலையும் ஈடுபாடா இருக்கு, ஈடுபாடு உள்ளதா இருக்கு ரத்தம். பொதுவா வந்து வேண்டிக்கிடுவாங்க, கோழியை இருப்பாங்க, கடாயை வெட்டுவாங்க. இப்போ இப்போ இந்த பக்ரீத்துன்னா கடாயை வெட்டி கொடுப்பாங்க. ஜூஸு, அதாவது இஸ்ரவேலர்கள் வந்து அவங்க ரத்தத்தை புனிதமா நினைப்பாங்க. ரத்த விருந்துகள், விருந்தோம்பல் இதுல எல்லாம் வந்து கூட பயன்படுத்துவாங்க. ஸோ அது மாதிரி ரத்தத்திற்கு பல்வேறு அப்ளிகேஷன் இருக்கு, பல்வேறு அதாவது. ஆனா மொத்தமா வந்து நம்ம இலக்கியங்கள்ல ரத்த தானம்னு சொல்லாத காலத்துல அதை மொத்தமா கொடை, ஈகை, இரக்கம் அந்த லெவல்ல கொண்டு வந்துட்டாங்க. அதனால வந்து இதுல சொல்லலை அதுல சொல்லலை அப்படின்ட்டு எதுவுமே நம்ம எடுத்துக்கிறது இல்லை. பொதுவா உடல் உறுப்பு தானங்கள், எல்லா மதத்திலையும் வெவ்வேறான நம்பிக்கைகள் இருக்கும். இஸ்லாம்ல ஒரு நம்பிக்கை இருக்கும், கிறிஸ்தவர்கள்ல ஒரு நம்பிக்கை இருக்கும். ஆனா இந்த ரத்தம் வழங்குறதுல மாத்திரம் எல்லா மதமும் ஒரே நம்பிக்கை, கொடுத்தால் ஒருத்தனை வாழ வைப்போம், கொடுப்பதனால் நாம் குறைந்து போவதில்லை. இந்த ஒரே கான்செப்ட்ல தான் ரத்த தானம் நடக்குது. ஸோ அந்த வகையில வந்து ஒரு இலக்கிய அமைப்பா இருக்கிற இந்த சிரா புது டாபிக்கா இதுவரைக்கும் எந்த ஒரு இலக்கிய வட்டாரமும் இதை செய்யாத செயல் இது. நம்ம திருச்சி மாவட்டத்துல எவ்வளவோ இலக்கிய அமைப்புகள் இருக்கு, கல்லூரிகள்ல செய்வாங்க. பட் இதை ஒரு முன்மாதிரியா முன் உதாரணமா இந்த சிரா எடுத்து நடத்தி கொண்டிருக்கிறது. இது ஒரு பாராட்டிற்குரிய ஒரு விஷயம். ஏன்னா வந்து ஒவ்வொரு மாடாதிபதிகளும் மொழியை வளர்க்கறதுல ஆர்வம் காட்டினாங்க, மக்களுக்கு தொன்றாற்றுவதில் ஆர்வம் காட்டினாங்க. குன்றக்குடி அடிகளாரை எடுத்துக்கிட்டோம்னா மக்களுக்கு தொண்டு செய்யணும், ஏழை எளியவங்களை கவனிக்கணும், தொழில்கள் ஆரம்பிக்கணும், மக்களுக்கு உதவி செய்யணும், திருக்குறள் தமிழ் வளர்க்கணும். அவருடைய எய்ம் சிம்பிள். அவர் தான் இந்த மாடாதிபதிகளுடைய பல்லக்கே ஒழிச்சவர். அதெல்லாம் எனக்கு வேணாம், நானும் மனுஷன் அவனும் மனுஷன். ஸோ இது சிம்பிளா ஒரு மன்னரே வந்தாலும் வர லேட்டாச்சுன்னா ஏழைகளுக்கு சமைக்கப்பட்ட உணவு காலத்துல சென்றடையும்னு சொல்லி சேதுபதி ராஜாவே மடக்கி அவர் அவர் வாயாலே நானூறு ஏக்கருக்கு மேல நிலம் கொடுக்க செய்தவர் குன்றக்குடி அடிகளார். அது அந்த மனிதன் நேயத்துக்கு கிடைத்தவர். ஒரு இப்படி இருக்கு. பாமர மக்கள் தான் முக்கியம், நாடாளும் மன்னன் முக்கியம் இல்லைன்னு சொல்றான். சோ அந்த வகையில நமக்கு ஒவ்வொன்றும் முன்னுதாரணங்கள் இருக்கு. கொடையில எவ்வளவோ முன்னுதாரணம் இருக்கு. அது ஒரு செடியாக இருந்தாலும் இன்னைக்கு வரைக்கும் கொடிக்கு தேர் கொடுத்த பாரிவள்ளலை தான் சொல்லுவோம். அது ஒரு செடி, அது பேசுதுன்னு நம்ம இப்ப சொல்றோம். அதனுடைய அசைவுகள் அது இதை வச்சு மிருகங்களுக்கு உதவி செய்யறது சிபி சக்கரவர்த்தி, மனிதர்களுக்கு மனிதன் உதவி செய்யறது ரத்தத்தை முத முத டிரான்ஸ்ஃபியூஷன் பண்ணது ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு. ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறுல பிரான்ஸ்ல கண்டுபிடிச்சாங்க. இன்னைக்கு வரைக்கும் நாட் அவுட்டா ஓடிக்கிட்டு இருக்கு. இனிமேயும் ரத்தம் தேவைப்படாத சூழல் உங்க கையில இருக்கு. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கை நடைமுறை பழக்க வழக்க மாற்றங்கள் ரொம்ப முக்கியம்.
டூ வீலர்ல போறியா, ஹெல்மெட் போட்டுட்டு போ, தலையில அடிபட்டு ரத்தம் போகாம வெளியேறாம இருப்ப. ஆக்சிடென்ட் ஆகாம இருக்கிறதுக்கு ஸ்பீடை மெதுவா போ. ரோட் ரூல்ஸை நீ வந்து அடாப்ட் பண்ணு, அடிபட மாட்டேன். ஏன்னா அதிகமான பேருக்கு ரத்தம் தேவைப்படுவது வந்து விபத்துக்கு சிகிச்சை, விபத்துக்குள்ளானவர்களுக்கு தான் அதிகம் தேவைப்படுது. ஸோ அந்த பழக்கத்தை நம்ம உண்டு பண்ணி மாத்தினா இரத்த கொடையாளர்கள் வந்து ரத்தமே கொடுக்க வேண்டிய அவசியம் ஏற்படாது. அதே மாதிரி வந்து நம்மளுடைய உணவு பழக்கங்களை நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கணும். ஸோ உணவை பொறுத்த வரைக்கும் கொழுப்பு இல்லாத உணவு, ப்ரிஃபரபிளி வெஜிடேரியன் டயட். ஏன்னா வயதானவர்களுக்கு, மிடில் ஏஜ் பீப்புளுக்கு ரத்தம் எந்த காலத்துல தேவைப்படுதுன்னா இருதய அறுவை சிகிச்சை தேவைப்படுது, கிட்னி ஃபெயிலியர் ஆகி கிட்னியை மாத்தப்போ தேவைப்படுது, எலும்பு அறுவை சிகிச்சைக்கு தேவைப்படுது, இது மாதிரி இருக்கு. ஸோ அதனால நம்ம வந்து ஒரு செடன்டரி லைஃபா இருக்கக்கூடாது, உழைச்சிக்கிட்டே இருக்கணும், ஓடிக்கிட்டே இருக்கணும். நம்ம சும்மா சாதாரணமா உட்காந்து வெயில் படாம இருந்தோம்னா எலும்புல உள்ள கால்சியம் அவ்வளோ தேஞ்சு போய் லேசா நடந்து விழுந்தாவே எலும்பு உடைஞ்சு போகும். அஞ்சு பாட்டில் ரத்தம் வேணுன்றாங்க, ஹாஸ்பிட்டல் கொண்டு போகணும். ஸோ அதனால நம்ம வாழ்க்கையை வந்து ரத்தமே தேவைப்படாத அளவுக்கு நம் வாழ்க்கை நடைமுறைகளை பழகிக்கணும். ஒரு சிகரெட் குடிக்காதீங்க, புகை பிடிக்காதீங்க, புற்றுநோய் வந்துடும். புற்றுநோய் வந்துட்டா என்ன ஆகும்? லங்ஸ்ல பாதிச்சிருச்சு, அந்த லோபை எடுக்கணும், இதுக்கு பத்து பாட்டில் ரத்தம் தேவைப்படும். ஸோ அந்த தேவையை வந்து நீ ஒழுங்கா வாழ்க்கையில நடைமுறையில கெட்ட பழக்கங்களை விட்டு நல்ல பழக்கத்தோடு வாழ்ந்தா வந்து நூறாண்டு வாழலாம். உதாரணமா நம் முனிவர்கள் எல்லாருமே வந்து சுவாச பயிற்சி, யோகா பயிற்சி, இது மூலியமாக நோயே இல்லாம நூறு வயசு வரைக்கும் நூத்தி இருபது வயசு வரைக்கும் வாழ்ந்தாங்க. பழைய கிராமத்தாளெல்லாம் இன்னைக்கு வரைக்கும் நடையோட தொண்ணூத்தி ரெண்டு வயசு தொண்ணூத்தஞ்சு வயசுக்கு மேல போதாங்க. இடைப்பட்ட சமுதாயம் சாராயத்தோடு சேர்ந்த பழக்க வழக்கங்கள், வெளி உணவு, ஃபாஸ்ட் ஃபுட்டு சாப்பிட சாப்பிட ஆயுள் அருகிக்கிட்டே வருது. அத்தோட நோய்களும் பெருகிக்கிட்டு வருது. நோய்கள் பெருகினாலும் பரவாயில்ல, சர்ஜரி அது இதுன்னு போற அளவுக்கு நோய்கள் வரும்போது இரத்த தானம் அவசியமாகுது. ஸோ அதனால என்னுடைய பர்சனல் ரிக்வஸ்ட்டு, நம்ம நம்ம வாழ்க்கையை மோல்டு பண்ணிக்கணும். நம்மளுடைய கலாச்சாரம், உணவு பழக்கம், நம்ம உணவு பழக்கம் நமக்கு சிறந்தது. ஸோ அதை கடைபிடிக்கணும். கோபத்தை குறைக்கணும், டென்ஷனை குறைக்கணும். கோபம் டென்ஷன்லாம் பிபியை கூட்டும். டக்குன்னு ஒரு பிபி ரைஸ் ஆச்சுன்னா மூளையில் ரத்த குழாய் அடிச்சிடும், ஹார்ட் அட்டாக் வந்துடும். ஸோ அப்போ சர்ஜரி பண்ணணும்னா ரத்தம் தேவைப்படுது.
ஸோ சயின்டிஃபிக்காக வந்து நோய்களை தவிர்ப்பது மூலம் இரத்த தானம் வழங்குறத நம்ம குறைக்க முடியும். எல்லோரும் இன்புற்று இருக்க நல்ல வாழ்க்கை நடைமுறை, லைஃப் ஸ்டைல் சேஞ்சு ரொம்ப முக்கியம். அந்த வகையில் இந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்த சிராவினுடைய பொறுப்பாளர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.